பெற்றோர்கள் அனைவருக்குமான பதிவு இது. குழந்தைக்கு விக்ஸ் மற்றும் கற்பூரம் இரண்டையும் கலந்து குழந்தையின் மூக்கில் தடவியதால் குழந்தை ஒன்று மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்திருக்கின்றது. குழந்தையின் சளி குறைய வேண்டும் என்ற நோக்கில் குடும்பத்தார் கற்பூரம் விக்ஸ் இரண்டையும் கலந்து மூக்கில் தடவியுள்ளனர். குழந்தையானது மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றது. குழந்தை சளி காரணமாக உயிரிழந்ததா அல்லது கற்பூரம் கலந்த விக்ஸை மூக்கில் தடவியதால் உயிரிழந்ததா என்று மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் குழந்தையானது மூச்சு திணறல் ஏற்பட்டே உயிரிழந்தமை உறுதியானது. ஆகவே பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு சளி காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்பட்டால் உங்கள் வீட்டு வைத்திய முறைகளை பயன்படுத்தும் முன் மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும் என்று மருத்துவ தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.